வணக்கம் மக்களே, இது புஸ் புவாஸ் கிச்சனின் சமையல் நிகழ்ச்சி. இதில் வந்து நம்ம இப்போ பழுத்த மிளகா புளி வச்சு தொக்கு செய்ய போகிறோம். பச்சை மிளகா தொக்கு, பழுத்த மிளகாய் தொக்கு செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பழுத்த மிளகாய், புளி, பூண்டு. பழுத்த மிளகாய் ஒரு கால் கிலோனா புளி ஒரு நூறு நூற்றம்பது வச்சுக்கலாம். பூண்டு நமக்கு தேவையான அளவு, ஏன்னா பச்சை மிளகாயில் எந்த வாசமும் இல்லாதனால பூண்டு கொஞ்சம் சேர்த்து போட்டால் அது ஒரு வாசமாக இருக்கும். அதுக்காக பூண்டு வாசத்துக்காக தான் போடுறோம். இதை எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எண்ணெயில் போட்டு கொதிக்க வைக்கணும். இப்போ இதெல்லாம் பச்சை மிளகாவுனா நம்ம கீனிட்டு வந்துடுவோம். இந்த பச்சை மிளகாவை நம்ம காம்பனை பிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். கீனன்னா தேவையில்லை, ஏன்னா ஊறினோன்னா அரைக்க தான் போகிறோம். காம்பனை பிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ புளியவும் நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஓடு நாரெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். இன்னும் கூட புளி வேணும்னா நம்ம டேஸ்ட் பார்த்துக்கிட்டு நம்ம எப்படி இப்போ பத்தலைன்னா போட்டுக்கலாம். இதுலேயே அப்படியே கொஞ்சம் பிச்சு பிச்சு போட்டுருங்க. போட்டுட்டு இதில் கொஞ்சம் உப்பு போட்டு, உப்பு இந்த அளவு போடுறேன். உப்பு போட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஊறட்டும். ஊறுனுச்சுன்னா இந்த மிளகா வந்து ஊறி சாஃப்டாகிடும். உங்களுக்கு அரைக்கிறப்ப நைஸாக வரும். இல்லாட்டி ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். பழுத்த மிளகாங்கிறதுனால அந்த மே தோல் ஹார்டாக இருக்கும். அதனால திப்பி திப்பியாக வரும். சாப்பிட்றப்ப தொண்டையில் போய் ஒட்டிக்கும். அதனால இது ஒரு ரெண்டு நாளைக்கு ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி இதில் பச்சை மிளகா தொக்கு செய்வோம். இதை ஊறுகான்னு சொல்லுவாங்க சில பேர், பச்சை மிளகா ஊறுகாம்பாங்க, பச்சை மிளகா தொக்கும்பாங்க. நாங்கள் தொக்குன்னு தான் சொல்லுவோம். பூண்டு வந்து உரித்து வச்சுப்போம். அதை அரைச்சி அரைக்கும் போது தான் சேர்த்து போட்டு அரைக்கணும். இப்போ இதை ஊற போட்டுப்போம். ஆனால் இது மாதிரி சில்வர் பாத்திரத்தில் ஊற போடாதீங்க, நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவேன். இப்போ மண்பானை இல்லாட்டி பீங்கான் ஜாடி இல்லாட்டி பிளாஸ்டிக் வாளி அது மாதிரி இல்லை ஊற போடுங்க. நீங்கள் சில்வர் பாத்திரம் இல்லை அலுமினியம் பாத்திரத்தில் ஊற போட்டிங்கன்னா பாத்திரம் ஓட்டை விழுந்து போயிடும். அதனால எந்த ஊறுகாய் போட்டாலுமே சில்வர் பாத்திரம் அலுமினியம் பாத்திரத்தில் போடாதீங்க. இப்போ இதை நல்லா குலுக்கி விட்டு நல்லா ஊறட்டும் ரெண்டு நாளைக்கு. ஊறுனா இந்த தோலைனா சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரைச்சாலும் நைஸாகவும் இருக்கும். இப்போ அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். சரி, இதை ஊற வச்சுருவோம். பழுத்த மிளகா தொக்கு செய்யலான்ட்டு மிளகாவை ஊற போட்டுருந்தோம். மூணு நாள் ஆயிடுச்சு. நல்லா எப்படி ஊறி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை அரைச்சிட்டு வந்து நம்ம தொக்கு செய்கிறதா எப்படின்னு பார்ப்போம். இது கூட இப்போ இந்த அளவு பூண்டு போட்டுப்போம்.
இப்போ இதை அரைச்சிக்கிட்டோம். அரைக்கும்போது உங்களுக்கு அரைப்படலை, தண்ணி பத்தலை அப்படின்னா தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணிக்கு பதிலாக எண்ணெயை ஊற்றி தான் அரைக்கணும். ஏன்னா இது நிறையா இருக்கிறதுனால நமக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரும். அதனால எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி அரைங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம தாளிக்கும் போது எண்ணெய் நிறையா ஊற்றி தான் அரைக்கணும். அந்த எண்ணெயை இப்போயே ஊற்றினீங்கனாலும் அந்த வதக்கும் போது நமக்கு கரெக்டாகிடும். இப்போ நாம் பச்சை மிளகா, புளி, உப்பு, பூண்டு எல்லாம் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டியை வச்சுப்போம். இதில் எண்ணெயை ஊற்றி இதை தூக்கி போட்டுருவோம். நல்லெண்ணெய் ஊற்றணுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிங்க, அப்புறமா ஊற்றிக்கலாம். ஏன்னா கொதிக்கும் போது தெளிக்கும். எண்ணெய் காயணும்னு அவசியம் இல்லை, நம்ம இதை போட்டுடலாம். இப்போ இதை நம்ம கிண்டி விடுவோம். இது நல்லா கிண்டி விடுவோம். இப்போ இது நல்லா சூடெல்லாம் வந்து அந்த எண்ணெய் கக்கி வரணுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இப்போ இதை நம்ம கொதிக்க விடுவோம். அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அது அப்படியே சுண்டி எண்ணெய் கக்கி வரணுங்க. நல்லா கிண்டுங்க, கையை எடுக்காமல் கிண்டணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சே செய்யுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம வெல்லம் போட்டுப்போம். நான் நுணுக்கி வச்சுருக்கேன், போட்டுப்போம். அப்போ தான் உப்பு புளிப்பு பருப்பு எல்லாம் கலந்து வரும். கிண்டி விட்டுப்போம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, கை எடுக்காமல். அது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம நிறுத்தணும் அடுப்பை. இது ஸ்லோவாக ஆகுது, மெதுவாக தானே ஆகுதுன்னு அடுப்பில் வச்சுட்டு அந்தாண்ட அந்தாண்ட போயிடாதீங்க. இது நைஸாக இருக்கிறதுனால என்ன ஒரு கனமான பாத்திரமா இருந்தாலும் அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கிட்டக்க நின்று சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டு இருங்க. தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க.
நல்லா இதில் எண்ணெய் கக்கி வருங்க. நம்ம எண்ணெய் வேணும்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வேணால் சேர்த்துக்கலாம். ஏன்னா முன்னாடியே எண்ணெயை ஊற்றிட்டா எங்கே பார்த்தாலும் தெறிக்கும். அது இது பண்ணும்போது அப்படியே மேலேனா தெறிக்கும். அதனால தான் எண்ணெய் ஒரு சரியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். நம்ம ஊற்றுற எண்ணெய் எல்லாம் அப்படியே தெரிச்சு தெரிச்சு வெளியிலேயே வந்துடும். இப்போ ஓரளவு வந்துருச்சு. இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுன்னா நம்ம பச்சை மிளகா, பழுத்த மிளகா, பச்சை மிளகா தொக்கு, பழுத்த பச்சை மிளகா தொக்கு ரெடி ஆகிடும். நம்ம இந்த ஸ்டேஜில் எண்ணெய் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நம்மள்ட்ட ரீஃபைண்ட் ஆயில் இருந்தால் கூட ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லை ரீஃபைண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். நான் இப்போ நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் வந்து அப்படியே சுருளாக பிரிஞ்சு வருங்க. இப்போ முன்னாடிக்கு இப்போ எப்படி இருக்குது பாருங்க, சுண்டி வந்திருக்கு. இன்னும் நல்லா சுண்ட சுருளாக இருக்கணும். ஆனால் நம்ம கிட்டக்க இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். கிண்டிகிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் இதாகிடும், பார்த்து கிண்டணும். அடி பிடிச்சிருச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். பார்க்கும்போதே நாக்கில் எச்சி வருதாங்க. ஐயோ இவ்வளோ பச்சை மிளகா போட்டு செய்கிறாங்களே, வயிறு என்னத்துக்காகும்னு நினைக்கிறீங்களா? நிறையா தொட்டுக்க கூடாது. அது கொஞ்சமாக அப்படி எடுத்து இப்படி லைட்டாக தொட்டு தொட்டு நாக்கில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், செம்மையாக இருக்கும். நிறையா தொட்டுக்கிட்டா வயிற்றுக்கு ஆகாது. இது நம்ம நல்லா எண்ணெய் வர அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சோம்னாங்க ஒரு மாதம் அதுக்கு கூட கூட இருக்கும். என்ன நம்ம ஈர யானத்தில் வைக்கக்கூடாது. நல்லா பாட்டிலில் தொடச்சிட்டு இல்லை வெயிலில் வச்சு காய வச்சுட்டு பாட்டில் அதில் போட்டு வச்சுக்கணும். ஏதாச்சும் நம்ம டெய்லி யூஸ்க்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் சின்ன டப்பியில் எடுத்து வச்சுக்கணும். நம்ம அந்த ஃபுல்லாக செஞ்சதில் டெய்லி ஸ்பூன் போட்டு போட்டு எடுத்துக்கிட்டு திறந்துக்கிட்டு இருந்தோம்னா சீக்கிரமாக வீணாக போயிடும். அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று சொல்லணும். பச்சை மிளகா உப்பு உப்பு புளி போட்டு ஊற வச்சோம்ல, அதை ரெண்டு மூணு நாள் ஊற வைக்கிறப்ப டெய்லி இப்படி குலுக்கி குலுக்கி விட்டு காலையிலேயும் சாயந்தரமும் கொஞ்சம் குலுக்கி குலுக்கி விட்டு வைக்கணும். நீங்கள் உப்பு தான் போட்டிருக்கோம் வீணாக போகாது அப்படின்னு அப்படியே வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி பூஞ்சை பிடிச்ச மாதிரி போயிடும். அதனால காலையிலேயும் சாயந்தரமும் அப்படியே குலுக்கி குலுக்கி விட்டு வைக்கணும்.
இது ஹையில் வைக்கக்கூடாதுங்க, மேலேனா தெறிக்கும். ஹையில் வச்சிங்கன்னா அப்படியே பொட்டு பொட்டு பொட்டா எங்கே பார்த்தாலும் அப்படியே தெரிச்சு வரும். சிம்மில் தான் வச்சு செய்யணும். சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டுட்டு அப்பப்போ எடுத்து தெறிக்கிறப்ப மூடி போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் எடுத்து சிம்மில் வச்சுருக்கிறது தான் நல்லது. ஹையில் வச்சுட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும் அப்படியே. இப்போ நம்ம இந்த பதம் போதும்னாலும் இறக்கிக்கலாம், இல்லை எண்ணெய் கக்கி வர அளவுக்கு இருக்குனாலும் இருக்கலாம். நான் எண்ணெய் கக்கிற வரைக்கும் தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். எண்ணெய் கக்கி வந்தால் கொஞ்சம் கூட நாளைக்கு வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த ஈரப்பசம் எல்லாமே போயிடும், கொஞ்சம் நாளைக்கு வரும். அதனால தான் இந்த பூண்டு வாசனையும் பச்சை மிளகா வாசனையும் செம்மையாக இருக்குங்க செய்யும்போது. இன்னும் இந்த சுண்டு சுருளை வந்துடுச்சு. இன்னும் சத்த நாளி இருக்கணும். இப்பயே லைட்டாக எண்ணெய் கசியுது பாருங்க. ஏனத்தில் எண்ணெய் இருக்குது தெரியுதா? அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருங்க வெளியில். அல்வாவில் எப்படி வருது அது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு இந்த துவையிலேருந்து வருங்க கொஞ்சமாக. நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுற தொட்டு தான் மேலே தெறிக்காமல் இருக்குது. இல்லாட்டி எங்கே பார்த்தாலும் அடுப்பு கடுப்பு மே நம்ம மூஞ்சி கிஞ்சிலன்னா கூட தெரிச்சிடும், சமயத்தில் கண்ணுலன்னா தெரிச்சிடும். பாருங்க எப்படி அப்படியே ஒத்துமையாக வருது பாருங்க. இன்னும் ச கொஞ்ச நாள் இருந்தால் போதுங்க. இந்த வந்துருச்சு, பதம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் இந்த மாதிரி இரும்பு எண்ணெய் சட்டி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும். இதுக்கே வந்து அடி அடி பிடிக்குது, கிண்டிக்கிட்டே தான் இருக்கேன் நான். இங்கே இருங்க, அடியில் பிடிக்குது.
கேளுங்க, உங்களுக்கு தெரியுதா? எண்ணெய் சட்டியில் எண்ணெய் அப்படியே கக்கி வர்றது. இந்த துவையெல்லாம் எல்லாம் ஒத்துமையாயிடுச்சு பாருங்க. எண்ணெய் சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்க. அந்த துவையல் தொக்கை சுற்றி பாருங்களேன், தொக்கை சுற்றியில எண்ணெய் கொதிக்குது தெரியுதா? அந்த மாதிரி எண்ணெய் கொதிச்சு வரணுங்க. அதுதான் இந்த தொக்கோட பதம். எந்த தொக்கு செஞ்சாலுமே இது மாதிரி இருந்தால் நீண்ட நாள் வரும், ரொம்ப நாளைக்கு வரும். எப்படி ஊறுகாவில் நிறையா எண்ணெய் ஊற்றுனா வீணாக போகாமல் இருக்குமோ அது மாதிரி இதில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இந்த தொக்குக்கு மிளகாவுக்கு தகுந்த புளி நிறையா வைக்கணும். புளியும் உப்பும் தான். நீங்கள் மிளகாவை நிறையா போட்டுட்டு புளியை கம்மியாக வச்சுட்டிங்கன்னா அந்த காரத்துலேயே அது ஒரு கசப்பு இருக்கும் தொக்குல. புளிப்பு போட போட தான், புளி எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அதுதான் டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இருங்க, எண்ணெய் கொதிச்சு வருது பாருங்க, தெரியுதுங்களா? சரிங்க, அந்த தொக்குலேருந்து பிரிஞ்சு வருது பாருங்க. நம்ம வீட்டில் சும்மா இல்லாமல் டெய்லி ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு நமக்கு ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு இருக்கணுங்க. இதுனா நான் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டது இல்லைங்க. இது நாங்கள் முன்னாடிலேருந்தே வீட்டிலனா செய்வோம். இப்போ யூடியூப்பை பார்க்கும்போது நான் நிறைய பேர் செய்கிறாங்களே, நமக்கும் இதெல்லாம் தெரியும், இதை ஏன் செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வீடியோ போடலான்ட்டு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேங்க. நமக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லி கொடுப்போமே அப்படின்னு. எப்படி எண்ணெய் வருது பாருங்க, தெரிஞ்சு தெரியுதுங்களா? அப்படியே நம்ம ஊற்றுன எண்ணெய் எல்லாம் வந்துருங்க.
என்ன வந்தாலுமே நம்ம கிண்டிக்கிட்டு தாங்க இருக்கணும். இங்கே பாருங்க, ஊற்றுன எல்லாம் எண்ணெய் எல்லாம் அப்படி வந்துருச்சு பாருங்க. தெரியுதுங்களா கரண்டியில் நான் எடுக்கிறது? அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க. பழுத்த பச்சை மிளகா தொக்கு ரெடிங்க. இதை சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், செஞ்சு பார்த்துட்டு. வணக்கம் மக்களே.